வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sun news ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, கோவில் நிதியை கல்விக்காக பயன்படுத்தினால் என்ன தவறு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்டதாகவும், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் நிதியை கல்விக்கு பயன்படுத்தியதற்கு எதிராக ரமேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி அப்படின்னு இப்போ sun news நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. போட்ட உடனேயே அது ஃபேக்கான நியூஸ் கார்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. உடனே பாஜகவினர் இது ஃபேக்கு, sun news போட்டது. உண்மையிலேயே இந்த வழக்கு பின்னணி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழக அரசாங்கம் ஒரு ஜீவோ போடுறாங்க. என்ன தெரியுமா? கபாலீஸ்வரர் கோவில், பழனி தண்டாயுதபாணி கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில், இந்த நான்கு கோவில்களுடைய நிதியை எடுத்து நான்கு கல்லூரிகள் தொடங்க ஒரு ஜீவோ போட்டிருந்தாங்க. ஸோ இதனை எதிர்த்து ரமேஷ் அப்படிங்கிறவர் ஹைகோர்ட்ல கேஸ் வந்து போட்டிருந்தாரு. அப்போ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்கன்னா, இந்த நான்கு கல்லூரிகளை தவிர இனி கோவில் நிதியிலிருந்து எந்த கல்லூரியும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருந்தாங்க, உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதனை எதிர்த்து, அதாவது கோவில் நிதியிலிருந்து இனி கல்லூரிகள் கட்டக்கூடாது அப்படின்னு ஹைகோர்ட்டுடைய உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செய்யப்பட்டுச்சு. அதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புல நாங்கள் தலையிட விரும்பல, அதனால இந்த மேல்முறையீடு பார்த்தீங்க அப்படின்னா தள்ளுபடி செய்யப்படுது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் sun news போட்டிருக்கக்கூடிய நியூஸ் கார்டு அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவுக்கு நேர் எதிராக இருக்கு, அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு தேவயானி மேடம் சொல்ற மாதிரி எவ்வளோ பெரிய பொய் இது அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸை கழுவி ஊத்துறாங்க சோசியல் மீடியால. sun news மட்டும் கிடையாது, இதே மாதிரி செய்தி போட்டது நியூஸ் பதினெட்டும். நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடுடைய ஹெட் யாரு? வேற யாரு? karthigai selvan தான். அப்பா அப்படிதான் போடுவாரு அப்படின்னு news eighteen தமிழ்நாடுக்கும் தருமாடி விழுந்துக்கு இருக்கு, இன்னொரு பக்கத்து சன் நியூஸுக்கும் அடி விழுந்துக்கு இருக்கு சமூக வலைதளத்துல. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நேற்று தமிழகம் முழுவதும் நடந்துச்சு. கோயம்புத்தூர்ல பல்வேறு இடங்கள்ல இந்து முன்னணி ஏற்பாடு செய்த விநாயகர் சதுர்த்தி அந்த விழாவில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் நீர்நிலைகள்ல கரைப்பாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அப்ப என்ன பேசியிருக்காருன்னா, இப்ப அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாடுக்கும் முருகன் மாநாடு நடத்தணும்ல இந்து முன்னணி, அதற்கும் என்ன வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எந்த கட்சி அரசியல் மாடு மாநாடு நடத்தினாலும் சுத்தி இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் வருவாய் வந்து அதிகரிச்சிருக்கும். ஏன்னா அந்த மாநாடுக்கு வந்த பல பேர் ஒன்று மாநாடை முடிச்சுட்டு சரக்கை போட்டுட்டு ஊருக்கு போவாங்க, இல்லை சரக்கை போட்டுட்டு தான் மாநாடுக்குள்ளே வந்து உட்காருவானுங்க. பொதுவாக எல்லா கட்சிகளுடைய மாநாடுக்கும் இதுதான் நடக்குது. ஆனால் முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல, ஹிந்து முன்னணி நடத்தினாங்கல்ல, அப்போ சுற்றி இருந்த எந்த டாஸ்மாக் கடையிலையும் ஒரு ரூபா கூட வருவாய் கூடலை.
முத நாளுக்கும் அந்த மாநாடு நடந்த அன்னைக்கும் வருவாய் கூடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சேர்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு மாநாடு நடக்குதுன்னா, அரசியல் கட்சிகள் மாநாடு நடக்குதுன்னா மினிமம் அறநூறுலேருந்து ஆயிரம் சேர்கள் உடஞ்சிருக்கும். தாவேக்கால பத்தாயிரம் சேர்ஸ் வந்து உடஞ்சிருந்துச்சு, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் உடஞ்சிருந்துச்சு தவெக மாநாட்டில். ஆனால் பொதுவாக மற்ற அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாட்டில் அறநூறுலேருந்து ஆயிரம் நாற்காலிகள் உடஞ்சிருக்கும். ஆனால் முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு நாற்காலி கூட உடையலை. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் கலந்துக்கிட்டவங்களே அந்த இடத்த தூய்மைப்படுத்தினாங்க, நாற்காலிகளை அடுக்கி வச்சாங்க. எவ்வளவு டிசிப்ளினான கூட்டத்தில் நம்ம இருக்கோம் பாருங்க, எவ்வளவு நாகரிகமான எவ்வளவு ஒழுக்கமான கூட்டத்தை நம்ம வச்சிருக்கோம்னு பாருங்க. இவங்க தான் தமிழகத்தை ஆட்சி செய்யணும். இவங்க தமிழகத்தை ஆட்சி செய்தாதான், இந்த டிசிப்ளினான கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க தமிழகத்தை ஆட்சி செய்தாதான் டெஃபினட்டாக தமிழ்நாடு அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு அண்ணாமலை விநாயகர் சதுர்த்தி அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு கிளாப்ஸ் எகிரி இருக்கு. முக்கியமாக விஜய்க்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்காங்கல்ல, அவங்க ஏன் சிஏஜி ஆடிட்டை வந்து ஒத்துக்க மாட்டாங்க? அதை பற்றி விஜய் கேள்வி எழுப்ப வேண்டியதுதானே, ஏன் இப்போ வரைக்கும் எழுப்பலை அப்படின்னு விஜய்க்கும் சரி திமுகவுக்கும் சரி நல்லா சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.